Hi friends.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா வீடியோ வருமேன்னு எதிர்பார்த்தோம், பேச வந்திருக்கோமேன்னு பார்க்குறீங்களா? ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் ப்ளீஸ் ப்ளீஸ் ஸ்க்ரோல் பண்ணால் மட்டும் பாருங்கள்.
ஒரு சந்தோஷமான விஷயம், அதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம் தான். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரோல் பண்ணால் மட்டும் பாருங்கள்.
நிறைய பேர் போஸ்ட்டில் பார்த்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. Thank you so much. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்னடான்னு யோசிக்கிறீங்களா? நியூ சேனல் ஓபன் பண்ணியாச்சு.
உங்ககிட்ட சொல்லாமல் எப்படி? நீங்கள் தானே எல்லாமே. அதனால தான் உங்ககிட்ட சொல்லாமேன்னு ஆல்ரெடி போஸ்ட் கொடுத்துருக்கேன். நிறைய பேர் போஸ்ட் பார்க்க மாட்டீங்க, அதனால தான் வீடியோலேயே வந்து சொல்லாமேன்னு சொல்லிட்டு. 7 ஸ்டார் கார்ட்டூனுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அதில் சண்டே அன்னைக்கு வீடியோ வரும். ஃபஸ்ட் வீடியோ சண்டே அன்னைக்கு வரும் செகண்ட் சேனலில். ஆல்ரெடி வீடியோலாம் எடிட் பண்ணியாச்சு. பட் ஆனால் சண்டே அன்னைக்கு கொடுக்கலான்னு இருக்கேன்.
இதுக்கு அதில் தான் எடிட் பண்ணிட்டு இருந்தேன். அதில் ஃபஸ்ட்டு பேசிட்டு அதுக்கப்புறமா வீடியோ அப்லோட் பண்ணலான்னு நினச்சேன். பட் ஆனால் வீடியோ டைம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஆனால் நான் இன்னும் எக்ஸ்போர்ட்டே கொடுக்கல. எக்ஸ்போர்ட் கொடுத்து அதுக்கப்புறமா அதை நான் எடிட் பண்ணி ஒய்டி ஸ்டுடியோவில் கொடுத்து வர்றதுக்கு அநேகமாக லேட் ஆகும். ஒரு முக்கியமான வேலை வந்துருச்சு. அதனால என்னால் இன்னைக்கு வீடியோ கொடுக்க முடியாது. நாளைக்கு காலையில் எப்பயும் போல 8:15க்கு, சாரி 10:15 கண்டிப்பாக இதுக்கு அதில் வரும் 7 ஸ்டார்ஸ் கார்ட்டூனில். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தேன். திடீர்னு அவசர வேலை வந்துருச்சு. அதனால் வெளியில் கிளம்ப வேண்டியதாயிடுச்சு. அதனால தான் இந்த விஷயத்தை மட்டும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சாரி.
நியூ சேனல் நேம் வந்து lovable cartoon. First channel name வந்து 7 stars cartoon. இப்போ நியூ சேனல் ஓப்பன் பண்ணிக்கு வந்து லவபிள் கார்ட்டூன். ஆல்ரெடி போஸ்ட்டில் லிங்க் கொடுத்துருக்கேன். இப்போயும் கீழேயும் கமெண்ட் பின் பண்ணுறேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுலேயும் இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். நான் சொல்கிறேன் எப்போல்லாம் வீடியோ வரும்னு சொல்லிவிட்டு. அதனால் ப்ளீஸ், ஃபஸ்ட்டு வீடியோ வந்து சண்டே அன்றைக்கி வரும். ப்ளீஸ் மறக்காமல் பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
நிறைய பேரோட கேள்வி என்னங்க பேரை மாற்றிட்டீங்கன்னு இருக்கீங்க. Please please wait and watch, okay?
கண்டிப்பாங்க, இதை பற்றி சொல்கிறதுக்காகவே தான் நான் வீடியோவே இப்போ போட்டேன். ப்ளீஸ்ங்க, வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள் எப்படி வீடியோ போகுதுன்னு சொல்லிட்டு. நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. ஸோ அதனால் வெயிட் பண்ணிட்டு பாருங்கள் வீடியோவை. அப்புறம் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் ஒரு முடிவு பண்ணி வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கல்ல, அதேபடியே கொண்டுட்டு போங்கன்னு சொன்னாங்க. Thank you so much sister. நான் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே பொறுமையாக வீடியோ வாட்ச் பண்ணுங்கள், பண்ணாவே உங்களுக்கு தெரியும். இது ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கிராமம் கலந்த ஒரு ஸ்டோரி. கிராமமும் இருக்கும், சிட்டியும் இருக்கும். எனக்கு ஏன்னா கிராமத்தில் உள்ள ஸ்டோரினா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, ரெண்டு ஸ்டோரியுமே கிராமத்தில் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் சிட்டி பசங்க இருப்பாங்க. பட் ஆனால் மோஸ்ட்லி அப்படி தான் வரும். இதுவும் அப்படி தான். உறவுகள் is going to end soon already சொன்னது தான். அதனால் நீங்கள் அதை மிஸ் பண்ணாத அளவுக்கு இந்த வீடியோ நான் கொடுப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டோரி வந்து அந்த மாதிரி தான் மூவ் ஆகும். அந்த மாதிரினா அந்த மாதிரி இல்லை, உங்களுக்கு புரியும். போக போக வீடியோ போக போக உங்களுக்கு புரியும்.
ஓகேங்க, கண்டிப்பாக நாளைக்கு காலைல இதுக்கு அதில் வரும். டைமிங் அதிகமாகவே கொடுத்துருக்கேன். இன்னைக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். பட் ஆனால் அவசர வேலை வந்துருச்சு. அதனால் இனிமேல் என்னால் எக்ஸ்போர்ட் கொடுத்து கண்டிப்பாக என்னால் 8 ஓ கிளாக்குள்ளே வீடியோ கொடுக்க முடியாது. என்ன வெளியில் ஒரு வேலை வந்துருச்சு. அதனால் அவசரமாக கிளம்ப வேண்டிய வேலை வந்துருச்சு. அதனால நான் எல்லாமே நைட் பண்ணி வச்சிருந்து காலைல கரெக்டாக 10:15க்கு எப்பவும் போல் வீடியோ வரும். சாரி.
ஜிவியும் அச்சுவையும் செவன் ஸ்டார்ஸ் கார்ட்டில் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ, அதே மாதிரி இப்போ லவபிள் ஹார்ட்டூன்லேயும் உள்ள வீடியோலையும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிருப்பீங்க டைட்டில் சாங் பார்த்துட்டு. வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணால் தான் உங்களுக்கு புரியும். ஸோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எல்லாத்துக்குமே <laughs> கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அவசரனால ஒரு சில கமெண்ட்க்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியல. கண்டிப்பாக நாளைக்குள்ளே அதுக்கெலாம் ரிப்ளை கொடுக்குறேன். Okay friends.
இதே போல் எனக்கு அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
அப்புறம் டைட்டில் சாங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க டைட்டில் சாங் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. நிறைய பேருக்கு போஸ்ட் போகாது அப்படின்றக்காக தான் நான் வந்து இப்போ வீடியோவாக பண்ணி போட்டிருக்கேன். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. Thank you so much. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சப்ஸ்கிரைபர் சாந்தி சிஸ்டர் அவங்க ஹஸ்பண்ட்க்கு நாளைக்கு பர்த்டேன்னு சொன்னாங்க. ஆல்ரெடி நான் வீடியோ எடிட் பண்ணிட்டேன். ஸோ சாரி சிஸ்டர், நான் அதனால இதில் சொல்லிடுறேன். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. சாந்தி சிஸ்டரோட ஹஸ்பண்ட் பேர் வந்து காசி. ஹாப்பி பர்த்டே காசி அண்ணா. Once again many more happy returns of the day.
நம்மளோட சேனலுக்கு one of the favourite subscriber Shanthi sister. நாளைக்கு வீடியோவில் என்னால் சொல்ல முடியாது, ஏன்னா ஆல்ரெடி நான் வீடியோ எக்ஸ்போர்ட் கொடுத்துட்டேன். அதனால சாரி சிஸ்டர், தப்பாக எடுத்துக்காதீங்க. அதனால இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். காசி sir, advance many more happy returns of the day.
Advance many more happy returns of the day, sir.
Shanthi sister, happy advance many more happy returns of the day, sir. Kasi sir, advance happy birthday.
நம்ம நியூ சேனல் name lovable ஹார்ட்டூன். கீழே லிங்க் கொடுக்குறேன். ப்ளீஸ் லிங்கை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much, friends.